வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தேர்தல் நன்கொடைகளை வெளிப்படைத்தன்மையுடன் பெற்று வருவதாக திமுக கூறியுள்ளது. போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. மக்கள் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்பட்டு வருவதாக அஇஅதிமுக தெரிவித்துள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் டேக்வாண்டோ போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் அருணா தன்வர் தகுதி பெற்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலில் 96 கோடியே 88 லட்சம் பேர் இடம்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. 19 கோடியே 74 லட்சம் இளையோர் வாக்காளர்கள் இதில் இடம்பெற்றுள்ளதாகவும், இதில் 1 கோடியே 84 லட்சம் பேர் முதல் முறை வாக்காளர்கள் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 88,35,000 மாற்றுத்திறன் கொண்டவர்களும், 85 வயதை பூர்த்தி செய்த 82 லட்சம் பேரும், 100 வயதை பூர்த்தி செய்த 2,18,000 பேரும் வாக்காளர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். வாக்காளர்கள் அனைவரும் தங்களது ஜனநாயக கடமையை தவறாமல் நிறைவேற்ற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்காக நாடு முழுவதும் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ரயில்வே, பெட்ரோலியம் மற்றும் அஞ்சல் துறைகளுடனும் வங்கிகள் கூட்டமைப்புடனும் இணைந்து இந்த விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இந்த தேர்தலில் பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்காக கண்காணிப்பு நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்காக வருமான வரித்துறை 24 மணி நேரமும் செயல்படும் கட்டுப்பாட்டு அறையை ஏற்படுத்தியுள்ளது. எந்தவொரு கட்சியோ தனிநபரோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ பணம் மற்றும் இலவச பொருட்களை விநியோகம் செய்வது தொடர்பான புகார்களை தெரிவிக்க கட்டணமில்லா தொலைபேசி எண்ணும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. 1800 425 6669 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு புகார்களை தெரிவிக்கலாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. tnelectioncomplaints2024@incometax.gov.in என்ற மின்னஞ்சல் மூலமாக புகார் தெரிவிக்கலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தவிர இதுகுறித்த தகவல்களை 9445394453 என்ற வாட்ஸ் அப் எண்ணிலும் தெரிவிக்கலாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட பறக்கும் படையினர் வாகன சோதனைகளில் ஈடுபட்டு கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் 4 பிரிவுகளின் கீழ் தனிப்படையினர் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக ஆட்சியர் திரு தீபக் ஜேக்கப் தெரிவித்தார்.
தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்து flying squad, static surveillance, video surveillance, video viewing team அந்த மாதிரி ஒரு 4 கேட்டகரிஸ் ஆஃப் டீம்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். அதில் ஏற்கனவே நேற்றுக்கு evening onwards FST team deploy பண்ணியிருக்கிறோம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சிக்கு 3 போட்டு 72 FSTs form பண்ணியிருக்கிறோம். SSC static surveillance team 24, VST video surveillance team 8, video viewing team 8. So இந்த மாதிரி டீம்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணிட்டு அதை டிப்ளாய் பண்ணியிருக்கிறோம். நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தை இந்த எலெக்ஷன்ஸ் கண்டக்ட் பண்ணதுக்குள்ள டோட்டல் போலிங் பர்சனல் தேவைப்பண்ணது 11,076 தேவைப்படும். அதுக்குள்ள நம்பர்ஸ், அதோட டீட்டெயில்ஸ், டேட்டாபேஸ் எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு இருக்கு. டோட்டல் பியூ ரிக்யர்மெண்ட் தேவையான அளவுக்குள்ள பியூ, சியூ எலெக்ஷன் மிஷினரி முழுவனாக இருக்கு.
இதற்கிடையே மக்களவைத் தேர்தலில் முதல் முறையாக வாக்களிக்க உள்ளதை ஆர்வத்துடன் எதிர்நோக்கியிருப்பதாக ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவிகள் தெரிவித்தனர்.
என்னோட பேர் வந்து மோனிஷா. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் ஓட்டு போட போகிறேன். இது வரைக்கும் நான் ஓட்டு போட்டதில்லை. இது எனக்கு தோணும் இவங்களுக்கு போடணும் அப்படின்ற மாதிரி நானாக போடணும், ஒருத்தவங்க சொல்லி நான் ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கும் கல்வி கிடைக்கிற அளவுக்கு யார் முயற்சி எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஓட்டு போட்டால் நல்லாயிருக்கும். நான் அந்த மாதிரி யோசிச்சு நான் ஓட்டு போடுவேன் சார்.
என் பேர் ராஜஸ்ரீ கணேஷ். இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ஓட் எலெக்ஷன். நான் ஃபஸ்ட்டு வாட்டி ஓட்டு போட போகிறேன். அதை நினச்சாலே எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஏன்னா நம்ம சூழலில் வந்து நம்மளோட அரசாங்கத்தை நம்மளே மொதல் வாட்டி தேர்வு பண்ண போகிறோம். ஒவ்வொரு இந்திய குடிமகனோட கடமை நம்ம தேர்வளிக்கிறது. அதனால் இது என்னோடய ஃபஸ்ட்டு ஓட்டிங்னால அதை நினச்சி எனக்கு ரொம்ப ப்ரௌடாகவும் இருக்குது. அதே மாதிரி இது ஃபஸ்ட்டு என்னோடய சூஸிங். ஸோ அதை நினச்சி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
ஓ, நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாருமே இங்க நம்மாளுதான். இங்க எல்லாருமே தேசபக்தர்கள் தான். போயிடுங்க நீங்க மோதாம தான்.
குரலும் இதே, அதிகாரம் இதே, சுதந்திரம் தரும் பரிசும் இதே, ஜனநாயகத்தின் பழக்கம் இதே, வழக்கம் இதே. தோழமை மீது உறுதி கொண்டு அளிப்போம் எங்கள் முதலாம் வாக்கு தேசத்திற்காக நாம்.
தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றியிருப்பதாக அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். இது தொடர்பாக நாளேடுக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர், மகளிர் நலனுக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டுள்ளார். தேர்தல் நன்கொடைகளை திமுக வெளிப்படைத்தன்மையுடன் பெற்று வருவதாகவும் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இன்று திருப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போதைப்பொருள் பிரச்சினை மக்களவைத் தேர்தலில் எதிரொலிக்கும் என்று கூறினார். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் திரு அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்தார்.
மக்கள் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்பட்டு வருவதாக அஇஅதிமுக கூறியுள்ளது. சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அக்கட்சி அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டுள்ளது. விவசாயிகள் நலனுக்காக 50,000 இலவச மின் இணைப்புகள் தட்கல் முறையில் வழங்கியது அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில்தான் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் 21 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த இந்த மீனவர்களை சர்வதேச கடல் எல்லையை தாண்டியதாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நேற்று ராமேஸ்வரத்திலிருந்து சுமார் 400 விசைப்படகுகள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றன. அவர்கள் இன்று அதிகாலை மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் நெடுந்தீவு அருகே 2 விசைப்படகுகளையும் அதிலிருந்த 21 மீனவர்களையும் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்ததாக கூறி கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களும் 2 விசைப்படகுகளும் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு கொண்டு சென்று விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் மேல் நடவடிக்கைகளுக்காக மயிலடி மீன்வள அதிகாரிகளிடம் மீனவர்கள் ஒப்படைக்கப்பட்டு ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களை வரும் 27ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து அவர்கள் யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டனர். ராமேஸ்வரத்திலிருந்து கார்த்திகேயன்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே காட்டுத் தீயை அணைக்கும் பணிகள் 6வது நாளாக தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. விமானப்படை ஹெலிகாப்டரும் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள பாரஸ்டேல் பகுதியில் கடந்த 12ஆம் தேதி எரிய தொடங்கிய காட்டுத்தீ இன்று 6வது நாளாக தொடர்ந்து கொழுந்துவிட்டிருக்கிறது. இதனால் 30 ஹெக்டேர் பரப்பளவில் உள்ள அடர்ந்த வனப்பகுதி தீக்கு இரையானது மட்டுமல்லாமல் அங்குள்ள சிறுத்தை, மான், காட்டெருமை, கரடி போன்ற வனவிலங்குகளும் இடம்பெயர்ந்துள்ளன. தீயை அணைக்க வனத்துறை மற்றும் தீயணைப்புத்துறையினர் கடுமையான முயற்சிகள் மேற்கொண்டும் தீ கட்டுக்குள் கொண்டுவர இயலாத நிலையில் கோவை சூலூர் விமானப்படை ஹெலிகாப்டர் இரண்டாவது நாளாக இன்று காலை முதல் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறது. குன்னூருக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் ரேலியா அணையிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஹெலிகாப்டர் ஈடுபட்டுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் பங்கேற்ற கூட்டம் ஆட்சியர் திருமதி உமா தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் பங்கேற்ற கூட்டம் ஆட்சியர் திருமதி பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. திருச்சி மாவட்டத்தில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் தியாகராஜர் திருக்கோவில் ஆழித்தேர் திருவிழா 21ஆம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு திருவாரூர் நகரப் பகுதிகளில் செயல்படும் டாஸ்மாக் மதுக்கடைகள், மதுக்கூடங்கள் மற்றும் தனியார் மதுக்கடைகளுக்கு அன்றைய தினம் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவில் திருக்கல்யாண உற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான ஸ்ரீ ஆண்டாள் ரெங்கமன்னார் திருக்கல்யாணம் 25ஆம் தேதி நடைபெறும். விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் டேக்வாண்டோ போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் அருணா தன்வர் தகுதி பெற்றுள்ளார். சீனாவின் தயானில் நடைபெற்ற இதற்கான ஆசிய தகுதிச்சுற்றுப் போட்டியில் வெற்றி பெற்றதை அடுத்து அவர் பாராலிம்பிக்ஸில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளார்.
அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் குல்வீர் சிங் வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஆடவர் 10,000 மீட்டர் ஓட்டத்தில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். புதுதில்லி சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் பட்டம் வென்றார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் 6-2, 6-2 என்ற செட் கணக்கில் மற்றொரு இந்திய வீரரான கரண் சிங்கை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தேர்தல் நன்கொடைகளை வெளிப்படைத்தன்மையுடன் பெற்று வருவதாக திமுக கூறியுள்ளது. போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. மக்கள் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்பட்டு வருவதாக அஇஅதிமுக தெரிவித்துள்ளது. பாரிஸ் பாராலிம்பிக் டேக்வாண்டோ போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் அருணா தன்வர் தகுதி பெற்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.